வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். உயர்தர பரீட்சை விடைத்தாள்களின் நிலை, பரீட்சை திணைக்களத்தின் அறிவிப்பு. வெள்ளத்தில் சிக்கி முப்பது லட்சம் கோழிகள் பலி, ஐம்பது ரூபாவை தாண்டவுள்ள முட்டை விலை. இன்று முதல் வழமைக்கு திரும்பும் சாரதி அனுமதி பத்திர சேவைகள். இலங்கை அனர்த்த மீட்பு பணிக்கு ஆப்பிள் நிறுவனம் நிதியுதவி. தொடர்வது விரிவான செய்திகள். இந்த ஆண்டு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை எழுதிய மாணவர்களின் விடைத்தாள்களுக்கு அனர்த்தங்களால் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையின் அனைத்து விடைத்தாள்களும் தற்போது பாதுகாப்பான இடங்களில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பரீட்சை நடைபெறும் காலப்பகுதியில் ஒவ்வொரு நாளும் பரீட்சை நிறைவடைந்த பின்னர் அனைத்து விடைத்தாள்களும் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இது பல ஆண்டுகளாக முறையாக நடந்து வரும் ஒரு நடைமுறை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் காலநிலை குறித்து அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துடன் தொடர்ச்சியாக கலந்துரையாடி மிகுந்த அவதானத்துடன் செயற்படுவதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனர்த்த நிலை காரணமாக நாடு முழுவதும் உள்ள கோழி பண்ணைகளில் சுமார் முப்பது லட்சம் கோழிகள் உயிரிழந்ததால் உள்ளூர் முட்டை உற்பத்தியாளர்களுக்கு ஏழு பில்லியன் ரூபாய்க்கு மேல் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கத்தின் தலைவர் ஆண்டன் அப்புகாமி இதனை தெரிவித்துள்ளார். முட்டை உற்பத்தி செய்யும் பண்ணைகளில் தெதுரு ஓயாவை அண்மித்த பண்ணைகள் அதிகபட்ச சேதத்தை சந்தித்துள்ளதுடன் இங்கிருந்து சுமார் பதினைஞ்சு லட்சம் கோழிகள் உயிரிழந்துள்ளன. தாழ்நில பகுதிகளில் உள்ள பண்ணைகளில் சுமார் ஐம்பது சதவீதம் அழிந்துள்ள நிலையில் அவிசாவளை சாலாவ பிரதேச பண்ணைகளில் சுமார் ஏழு லட்சம் கோழிகள் உயிரிழந்துள்ளன. தாய் கோழிகளில் இருபத்தி ஐயாயிரம் கோழிகள் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளன. இந்த பெரும் இழப்பின் காரணமாக தற்போது முட்டையொன்றின் மொத்த விலை முப்பத்தி ஏழு ரூபாவாகவும் சில்லறை விலை நாற்பது ரூபாகவும் உயர்ந்துள்ளது. அத்துடன் பண்டிகை காலத்தை நெருங்கும் போது முட்டை ஒன்றின் மொத்த விலை நாற்பத்தி ஐந்து ரூபாவாகவும் சில்லறை விலை ஐம்பது ரூபாவை தாண்டியும் உயர்வதை தவிர்க்க முடியாது என்றும் அவர் எச்சரித்துள்ளார். தற்போதுள்ள சூழலில் பண்ணைகளில் உயிருடன் உள்ள விலங்குகளிடையே நோய் பரவுவதை தடுக்க அவசர நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்டிருந்த மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் சாரதி அனுமதி பத்திர கணினி முறைமை தற்போது முழுமையாக சீர் செய்யப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வேரஹெர பிரதான அலுவலகம் மற்றும் நாட்டின் அனைத்து பிரதேச அலுவலகங்களிலும் எந்தவிதமான சாரதி அனுமதி பத்திர புதுப்பித்தல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி வேரஹெர பிரதான அலுவலகம் உட்பட நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து மாவட்ட அலுவலகங்களிலும் சாரதி அனுமதி பத்திர அச்சிடல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் இன்று முதல் வழமை போல இடம்பெறும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் முறைமை தடைப்பட்ட நாட்களில் சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியாதிருந்த மக்களின் வசதிக்காக முன்னர் அறிவிக்கப்பட்ட விசேட ஏற்பாடுகள் தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம், மண் சரிவு மற்றும் பலத்த காற்று காரணமாக அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கை உட்பட பல ஆசிய நாடுகளுக்கான நிவாரணப் பணிகளுக்கும் மீள் கட்டுமான பணிகளுக்கும் உதவிகளை வழங்க ஆப்பிள் நிறுவனம் முன்வந்துள்ளது. இந்த நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி டிம் குக் தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை இட்டு இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். தாய்லாந்து, இந்தோனேசியா, மலேசியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை காரணமாக அங்குள்ள மக்கள் தற்போது மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆப்பிள் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இலங்கை உட்பட பல ஆசிய நாடுகளில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக ஆயிரத்து முன்னூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதுடன் மில்லியன் கணக்கானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் நிவாரண மற்றும் கட்டுமான பணிகளுக்கு தேவையான பங்களிப்பை வழங்குவதற்கு ஆப்பிள் நிறுவனம் இவ்வாறு முன்வந்துள்ளது. தித்வா சூறாவளி மற்றும் இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட இலங்கையை அழிவுகளிலிருந்து மீட்டெடுப்பதற்கு உதவிகளை வழங்க America, China, Britain, India, Japan, Pakistan, மாலைதீவு மற்றும் துபாய் உள்ளிட்ட சர்வதேச நாடுகள் முன்வந்துள்ளன. இந்த நிலையில் அமெரிக்கா, இந்தியா, சீனா, ஜப்பான், பாகிஸ்தான், ஐக்கிய அரபு ராச்சியம் உள்ளிட்ட பல நாடுகள் இதுவரை நிதி மற்றும் பொருள் ரீதியான நிவாரண உதவிகளை வழங்கியுள்ளன. சர்வதேச மனிதாபிமான நட்பினூடாக நியூசிலாந்து அவசர மனிதாபிமான நிவாரணத்துக்காக ஒரு மில்லியன் நியூசிலாந்து டாலரை நன்கொடையாக வழங்கியுள்ளது. தித்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரழிவிலிருந்து இலங்கை மீள்வதற்காக பிரிட்டனும் அவசர நிவாரண நிதி உதவியை வழங்குவதாக அறிவித்துள்ளது. அதன்படி அந்த நாடு எட்டு லட்சத்து தொண்ணூறாயிரம் அமெரிக்க டாலர் நிவாரண நிதியை இலங்கைக்கு வழங்குவதாக அறிவித்துள்ளது. குறித்த நிதியானது செஞ்சிலுவை சங்கம், ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான அமைப்பு மற்றும் உள்ளூர் நிறுவனங்களுடன் இணைந்து அவசர பொருட்கள் மற்றும் உயிர்காக்கும் உதவிகளை வழங்குவதற்காக பயன்படுத்தப்படும் என இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகரம் தெரிவித்துள்ளது. அதேவேளை சீன அரசாங்கமும் இலங்கைக்கு ஒரு லட்சம் அமெரிக்க டாலரை நன்கொடையாக வழங்குவதாக அறிவித்துள்ளது. குறித்த நிதியை சீன செஞ்சிலுவை சங்கம் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்திடம் வழங்கியதாக இலங்கையில் உள்ள சீன தூதரகம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஐக்கிய அரபு அமீரகம் வழங்கியுள்ள அத்தியாவசிய பொருட்கள் நேற்று கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளன. அது மட்டுமன்றி ஐக்கிய அரபு அமீரகத்தின் மற்றுமொரு உதவி நிவாரணத் தொகை இலங்கைக்கு கிடைக்கவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் சீரற்ற காலநிலை காரணமாக அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் பாதிப்புகள் தொடர்பில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நேரடியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தனது கவலையை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் தெரிவித்துள்ள ரஷ்ய ஜனாதிபதி இந்த கடினமான காலப்பகுதியில் ரஷ்யாவின் ஆதரவை மேலும் உறுதிப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இலங்கையில் ஏற்பட்ட பேரனர்த்தத்துக்கு பின்னர் அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான விசேட தூதுவரும் வெள்ளை மாளிகையின் ஜனாதிபதி பணியாளர் அலுவலகத்தின் பணிப்பாளருமான செர்ஜியோ கோர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடியுள்ளார். இது குறித்து அமெரிக்க ராயாங்க திணைக்களத்தின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பணியகம் எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவையிட்டுள்ளது. அதில் விசேட தூதுவர் செர்ஜியோ கோர் நேற்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் உரையாடினார். நூற்றுக்கணக்கானோரை காவு கொண்ட மற்றும் லட்சக்கணக்கானோரை இடம்பெற செய்த தித்வா சூறாவளியை தொடர்ந்து அமெரிக்காவின் தொடர்ச்சியான ஆதரவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்தார். அமெரிக்க நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதுடன் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிக்கின்றது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அனர்த்த நிவாரண பணிகளை வலுப்படுத்தும் வகையில் இலங்கையில் உள்ள சீன வர்த்தக சம்மேளனம் மற்றும் வெளிநாட்டு சீன சங்கம் ஆகியன இணைந்து நன்கொடை திட்டங்களை ஆரம்பித்துள்ளன. இந்த இரண்டு அமைப்புகளும் இணைந்து அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் பத்து மில்லியன் இலங்கை ரூபாவை திரட்டியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.